இலங்கை தமிழர் வாழ் குடியிருப்பு பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். இலங்கை வாழ் தமிழர்களுக்கு தேவையான ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் வசதி, மின்சார வசதி, கழிவறை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஓசூர் ஊராட்சி ஒன்றியம் புனுகனத்தொட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் மதிய உணவு வழங்கும் பணிகளை ஆய்வு செய்து மதிய உணவை சாப்பிட்டு உணவில் தரம் குறித்து மாணவ மாணவியிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வுகளின் போது ஓசூர் சாராட்சியர் திருமதி பிரியங்கா அவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரேசன், ஓசூர் வட்டாட்சியர் சின்னசாமி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.